i5ல 11th generation touch ஸ்க்ரீனோட ஒரு லேப்டாப் வந்திருக்கு நண்பா. இந்த லேப்டாப்போட பிரைஸ் 28,000 ரூபாய்க்கு தர போகிறோம். சி டைப் சார்ஜரோட வந்துடும். 15.6 INCH touch screen, Dell Latitude model. நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். இதோட டீட்டெயில் என்னன்னு பார்த்துடலாங்க.
ஸோ லேப்டாப்போட ப்ராசர் டீட்டெயில் என்னங்கிறது பார்த்துடலாங்க. லேப்டாப்போட ப்ராசர் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் i5ல 11th generation G7 processor, 2.6 GHz ஸ்பீடுங்க. 4 core ப்ராசரில் வந்திருக்கு. ரேம் பார்த்தீங்கன்னா நமக்கு 16 GB RAM, DDR4, 32 GB RAM வரைக்கும் சப்போர்ட் ஆகும். 256 GB NVMe SSD. அதே மாதிரி Intel Iris Xe graphics card பார்த்தீங்கன்னா ஷேர்டு மெமரி 8 ஜிபியோட வந்திருக்கு நண்பா. ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா 15.6 INCH. Keyboard backlight ஆப்ஷனோட வந்துடும். சார்ஜர் டைப் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சி டைப் சார்ஜரோட வந்துருங்க. ஸோ லேப்டாப் ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷன். நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்கு.
நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் கிராஸ்கட் ரோட், 5th street, கோயம்புத்தூருங்க. So நம்மகிட்ட யூஸ்டு லேப்டாப் நிறைய இருக்குது. ஸோ இந்த லேப்டாப் தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டாலும் நான் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு லேப்டாப்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. ஸோ நம்மகிட்ட இருக்கிற லேப்டாப்போட லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு க்ளியராக அனுப்புவாங்க. நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஓகே நண்பா, thank you.